JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் இந்திய மக்களுக்கும் முக்கியமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களது இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். யூடியூப்ல இருந்து எங்களுக்கு ஒரு பைசா கூட வருமானம் கிடையாது. யூடியூப்ல 2 நாள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி நம்மளுக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் 50 சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. அது மேல நம்மளுக்கு காட்டுது. ஆனா நாம போடுற ஒவ்வொரு வீடியோவும் 100 பேரு 200 பேர் தான் பார்க்கறதா பொய் கணக்கு காட்டுது இந்த ஃப்ராடு யூடியூப். அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. 1 மில்லியன் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா நாலில் ஒரு பங்கு, 10 லட்சத்துல நாலில் ஒரு பங்கு எவ்வளவு? 3 லட்சம் இல்ல 2 லட்சம்னு வச்சுக்கோங்க. அந்த 2 லட்சம் பேர் தான் பார்க்கறதா கணக்கு காட்டுவாங்க. ஆனா 12 லட்சம் பேர் பார்த்தாலும் 2 லட்சம் பேர் தான் பார்த்து கணக்கு காட்டுவாங்க. ஏன்னா 12 லட்சம் பேரும் பார்த்ததை கணக்கு காட்டினா அவங்களுக்கு இவங்க பணம் கொடுக்கணும். யாரு? சப்ஸ்கிரைபர்ஸ், வீடியோவை போடுறவங்களுக்கு. அதனால அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க. அதே போல நம்மளுக்கு இது வரைக்கும் 3 நாளைக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிட்டு வராங்க. நான் பழைய வீடியோவில் அதை பற்றி ஸ்கிரீன்ஷாட் விவரத்தை போட்டிருக்கேன். வெறும் 200 பேர் தான் பார்க்குறாங்களாம். எவ்வளவு? 9700 சப்ஸ்கிரைபர்ஸ்ல நம்மளுடைய 2 சேனலை தடை பண்ணிட்டாங்க. முதல் சேனல்ல 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. ஆனா 500 பேர் தான் பார்த்தாங்கன்னு கணக்கு காட்டுவானுங்க. ஏன் அப்படி கணக்கு காட்டுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி, ஸ்டாலின் அரசியல்வாதிகளை பத்தி நீங்க பேசணும், அல்லது பிரபாகரன் ஈழ தலைவர் இருக்கிறார் இல்லையா, மாவீரன் பிரபாகரன், இவரை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா, அல்லது கொரோனா வைரஸ் இஸ்ரேல் பாலஸ்தீன போர், இது உங்க ஜிமெயிலே வந்துடும். யார் யாரெல்லாம் யூடியூப் வச்சுருக்காங்க உங்க ஜிமெயில போட்டுருவாங்க. இந்த இஸ்ரேல் போரை பத்தி பேசாதீங்க. ஏன்னா எல்லாம் இலுமினாட்டிஸ் எனப்படும் கார்பரேட்டுகள் அவங்களுடைய சதி திட்டம் அந்த நாட்டை ஆக்கிரமிப்புக்குள்ள அடிமையாக்கணுன்றதுக்காக இவங்க உற்பத்தி பண்ற திட்டத்தை எதிர்த்து எவன் பேசினாலும் அவனுக்கு இந்த மெசேஜ் அனுப்புவாங்க. நீங்க அதை மீறி அதை பத்தி பேசுனீங்கன்னா சேனலை தடை பண்ணிடுவாங்க. நீங்க ஒரு ஃபேமஸான சேனலு, உங்க சேனலை தடை பண்ணா பிரச்சனையாகவும் அசிங்கமாயிடும்னா 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்கன்னா வெறும் 300 பேர் தான் பார்த்தாங்கன்னு அவனுங்க கம்ப்யூட்டர்ல போட்டு தள்ளுவானுங்க. நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னடா இதுக்காகவா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கூவிக்கிட்டு இருந்தோம். எத்தனை லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் இவன் என்னடா வெறும் 500ன்றான், 1 லட்சம்ன்றான், 50,000 சப்ஸ்கிரைப் தான் பார்த்தேன்றான். நம்மக்கிட்ட 20 லட்சம் சப்ஸ்கிரைப்ஸ் இருக்கிறாங்க. எல்லாம் செத்து போயிட்டானுங்களா, இல்லை கோமா ஸ்டேஜ் போயிட்டானுங்களா, இல்லை வேற எங்க வெளிநாட்டுக்கு மூளை பைத்தியமாய் போயிட்டானுங்க நீங்க சந்தேகப்படுங்க. இது ஒண்ணுமே இல்லை. யூடியூப்புடைய கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எவன் செக்ஸை பத்தி போடுறானோ, ஜாலியா போடுறானோ, மியூசிக்கை பத்தி போடுறானோ அதுக்கு வாரி வழங்குவானுங்க. எல்லாருக்கும் ஒரே இதுதான், கவனமா கேட்டுங்க. யூடியூப் சதி திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1 லட்சம் சப்ஸ்கிரைப்ஸ் இருந்தாங்கன்னா 1000 பேர் தான் காட்டுவாங்க. பார்த்தாங்கன்னா அவன் கணக்கு காட்டுவான், 1000 வியூவர்ஸ்னு காட்டுவான். புரிஞ்சுக்குங்க. நீங்க சந்தேகம் இருந்தா எவன் வேணா 1 மில்லியன் 2 மில்லியன் 3 மில்லியன் இருக்கிறானோ அவன் வீடியோ செக் பண்ணுங்க. 4ல் ஒரு பங்கு தான் பார்த்ததா கணக்கு காட்டுவான். 10 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு 10 லட்சம் பேருக்கு அவனால பார்த்ததுக்கு சம்பளம் காசு கொடுக்க முடியாது. 10 லட்சம் பேர் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா அதுல ஒரு 8 லட்சம் பேர் பார்த்தா வெறும் 8,000 பேர் தான் பார்த்தீங்கன்னா அவன் கணக்கு காட்டி மிச்ச பணத்தை அவன் கொள்ளையடிக்கிறான். பிச்சைக்காரன் நாய். யாரு? யூடியூப். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். கொல்லிமலையில் சிறுத்தை புத்தாண்டு பரிசு. ஒரே ஒரு சிறுத்தை தான் இப்ப வந்திருக்கு. இப்ப நான் பேசுற நானு சாதாரண மனுஷன் கிடையாது, சாதாரண பிரஸ் ரிப்போர்ட்டர் கிடையாது. ஏதோ ஒரு வீடியோ போட்டா யூடியூப்ல இருந்து காசு வரும், அதை வாங்கி கஞ்சி குடிக்கலன்னு நினைக்கிறதும் கிடையாது. யூடியூப்ல இருந்து ஒரு பைசா கூட வருமானம் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப கொல்லிமலையில ஒரே ஒரு சிறுத்தை, குண்டூர் நாடு அப்படின்ற பகுதியில சுத்துதான். அதை வந்து சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்கிறாரு. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னா வீடியோ போட போறேன். இந்த வீடியோ முதல்ல பாருங்க. இந்த வீடியோ இப்ப போடுற, கவனமா பாருங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் பேசுறேன். இந்த வீடியோவை பாருங்க.
சிறுத்தங்கோ படுத்திருக்கு. மெதுவா
All lodge incharge வணக்கங்க. சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்.
இருக்கிறதெல்லாம் விட
இப்போது ஒரு லாட்ஜிலேருந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் பார்த்தேன்.
கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கொல்லி ஹில்ஸில் குண்டூர் நாடு, குண்டனி நாடு இந்த ஏரியாவில் சிறுத்தை மூமெண்ட்டு இருக்குது, கட்டாயமாக இருக்குது.
மிஸ்ட் ஜூம் பண்ணுங்க.
அது வந்து பப்ளிக்கே பார்த்து உறுதி பண்ணியிருக்காங்க, பஸ் டிரைவர் பார்த்து உறுதி பண்ணியிருக்காங்க. அதே போல் கரடி மூமெண்ட்டு நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், அதுவுமே இருக்குது.
அவர் போஸ்ட் கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி. தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
அதனால் பப்ளிக் வந்து எக்காரணத்தை கொண்டும் சிங்கிளாக எங்கேயுமே ஃபாரஸ்ட் ஏரியாவில் மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள்.
போஸ்ட் நல்லா கொடுக்குது கொய்யால. மெதுவா மெதுவா
அதே போல் ரொம்ப இன்டீரியல் புதர் ஏரியாவில் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க உங்கள் லாட்ஜில் தங்கியிருக்கிறவங்கள.
போட்டோ எடுக்கிறதெல்லாம் விட கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க.
சிறுத்தை மூமெண்ட்டும் கரடி மூமெண்ட் இருக்கிறது உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி டூரிஸ்டெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸில் போக சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க.
ஜூம் பண்ணுங்க.
Thank you.
Our post கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி. தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
நல்லா பேசாதீங்க, இருங்க.
போஸ்ட் நல்லா கொடுக்குது கொய்யால. படுத்திருக்கு. மெதுவா மெதுவா.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
போட்டோ எடுக்கிறதெல்லாம் விட
ஒரு ஆள் வீடியோ எடுத்துருக்காரு, நீங்கள் எடுங்க.
கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க.
ஹேண்ட் பிரேக் போடுறோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
அப்படி போட்டு போகாது, சரி போகாது.
படுத்திருக்கு. ஜூம் பண்ணுங்க.
மிஸ்ட் கிளிக் பண்ணு.
அவர் போஸ்ட் கொடுத்துட்டே இருக்குது பாத்தீங்களா? செம காமெடி. தூங்கலை இங்க பாத்துட்டு இருக்குதுங்க.
நல்லா பேசாதீங்க, இருங்க.
போஸ்ட் நல்லா கொடுக்குது கொய்யால. போகுது போகுது.
என்ன பாத்தீங்களா? நான் 25 வருஷமா கொல்லிமலையில உள்ள பெரியசாமி கோயில், எட்டுக்கைமன் கோயில், கோரக்கர் குகை, அகஸ்தியர் குகை, சட்டமுனிநாதர் குகை எல்லாத்தையுமே டீப் ஃபாரஸ்ட் உள்ள வரைக்கும் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்பவும் மூலிகை எடுத்துக்கிட்டு வந்து மக்களுக்கு இலவசமா, என்ன இலவசமா நோய்களை குணப்படுத்திக்கிட்டு வரேன். இது வரைக்கும் என் கண்களில் தென்படாத சிறுத்தை இந்த ஒரு 10 நாள்ல எப்படி வந்துச்சு? ஏன்னா வனத்துறை சிறுத்தைய கூண்டுல ஏத்திக்கிட்டு வந்து நைட்டு 12 1 மணி போல உள்ள கொல்லிமலை சோளக்காட்டுல திறந்து விட்டுட்டானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வகையில பாதி நல்லது பாதி கெட்டது. அதை பத்தி விளக்கக்கூடிய பதிவு தான் இது. எல்லாரும் கொல்லிமலையில உள்ள மக்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்க தெரிஞ்சுக்கட்டும்.
கொல்லிமலை சோளக்காடு உள்ள வந்தீங்கன்னா பஸ் நிற்கும் போது லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா மலையை உடைச்சி அந்த ஊர் ஒன்றியம் திமுக ஒன்றிய செயலாளர்கள் மேல வீடு இருக்கியா, கீழே மலை இருக்கு, மலைய ஜேசிபி வச்சு உடைச்சி கீழே கடைகள் கட்டி வாடகைக்கு விட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. கேரளாவில் நடந்தது போல் ஒரு நிலச்சரிவு, மழை வந்து ஒரு வாரம் பெஞ்சுதுன்னா மண் சரிவு ஏற்பட்டுச்சுன்னா கீழே கட்டின கடையும் மூழ்கி எல்லாம் செத்து போயிடுவானுங்க, மேலே கட்டின வீடும் இடிஞ்சு போயிடும். மழைன்றது ஒரு இயற்கை வரப்பிரசாதம். அதை உடைச்சு கொல்லிமலை மக்களே அதை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. கொல்லிமலை மக்கள் கிடையாது, எல்லாம் பயப்படுவாங்க. இந்த திமுக ஒன்றியம்னு ஒருத்தர் இருக்கான் சோளக்காட்டுல, பேரு வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். திமுக ஒன்றியம் இவன் அதை அந்த மலையை ஃபுல்லா உடைச்சு பாறையை ஃபுல்லா உடைச்சு ரோட்டுக்கு பக்கத்துல ஒரு 20க்கு 20 இடத்த காலி பண்ணி அந்த பாறைக்கு மேல வீடுகள் இருக்கு, கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கு, கீழே நொறுக்கி கடையை கட்டி வாடகைக்கு விட்டு பணத்தை சம்பாதிக்கிறானுங்க. நாளைக்கு ஒரு பெரும் மழை வந்து போச்சு, ஒரு சின்ன நிலநடுக்கம், பூகம்பம், எர்த்குவேக் வந்து போச்சுன்னா கேரளாவில் எப்படி மழை சரிஞ்சு பல நூறு மக்கள் செத்தாங்களோ அதே மாதிரி சோளக்காட்டுல சாவாங்க. இன்னைக்கு கொல்லிமலை முழுவதும் அங்க இருக்கிற சில நாய்கள், யாரு மலைவாசிகள் பயப்படுவாங்க. அங்க இருக்கிற இந்த திமுக ஒன்றிய செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து இந்த இடத்துல காட்டுல உள்ள அபூர்வ மூலிகைகள், மரங்கள் எல்லாத்தையும் அழிச்சு புல்டோசரை வச்சு வெட்டி தள்ளிட்டு அங்கே ஒரு 100 வாழை மரம், ஒரு 200 வாழை மரத்தை நட்டு வச்சு விவசாய பூமி மாதிரி வெளியில கணக்கு காட்டி தாசில்தாருக்கு பணத்தை 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து பட்டா வாங்கி அதை அடுத்தவங்களுக்கு விற்கிற பிசினஸ் இங்க கொல்லிமலையில ஜெக ஜோதியா நடந்துகிட்டு இருக்கு. கொல்லிமலை ஆக்கிரமிக்கப்படுகிறது. அரசாங்க கலெக்டர்கள், நாமக்கல் கலெக்டர் என்ன செய்கிறார்? வனத்துறை என்ன செய்கிறது? அறநிலைத்துறை என்ன செய்கிறது? ஜேசி ஜாயிண்ட் கமிஷனர் என்ன செய்கிறார்? கோயில் இஓ எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் என்ன செய்கிறார்? பதிலே இல்லை. எல்லாம் அரசாங்க அடிமைகள். அரசாங்கத்துக்கு ஒரு 10 கோடி 20 கோடி கட்சி நிதி கொடுத்துட்டு அந்த ஒன்றிய செயலாளர்கள் கொல்லிமலை மலையை உடைச்சு மேல மலை இருக்கும் பாதியை உடைச்சு கீழே கடைகளை கட்டி சோளக்காட்டுல ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. சந்தேகம் தான் இப்பவே நீங்க கார்லயும் பஸ்லயும் நிருபர்கள் எல்லாம் போய் இந்த வீடியோ எடுக்கலாம். ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா மக்கள் வந்து குவாட்டரும் கோழி பிரியாணியும் ஒரு 5000 ரூபாய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு அவங்க அதிகாரத்தை கொடுத்ததுனால அந்த செலவு பண்ணாங்க இல்லையா, குவாட்ரு கோழி பிரியாணி 5000 ரூபாய், அதுக்கு இப்படி அவங்க வசூல் பண்றாங்க. இது யார் தட்டி கேட்கறது? வீரமகன் வீரத்திலகம் சீமான் மட்டும்தான் இதை தட்டி கேட்டுக்கிட்டு வராது. ஸோ இப்ப விஷயத்துக்கு வரேன். கொல்லிமலையில் சிறுத்தை, ஒரே ஒரு சிறுத்தை அந்த கொல்லிமலையில மேல உட்கார்ந்துருக்கிறதா காட்டியிருக்கிறாங்க. இதுல ஒரு சந்தேகம் வருது, இது கொல்லிமலையில சிறுத்தை உட்கார்ந்த இடம் கொல்லிமலையா அல்லது ஊட்டியா அல்லது கொடைக்கானலா ஏற்காடில் எடுக்கப்பட்ட வீடியோன்றது எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா இந்த 25 வருஷமா இந்த கொல்லிமலை சிறுத்தையை பத்தி எந்த தகவலும் கிடையாது. இப்பத்தான் ஒரு 20 நாளா கொல்லிமலை சிறுத்தை இருக்கிறதா சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய நோக்கம் என்ன? ஒரு விஷயம், இந்த சிறுத்தை இருக்கிறனால காட்டுல எவனோ வீட்டை ஆக்கிரமிக்க பண்ண மாட்டான், காட்டை அழிக்க மாட்டான். அது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த நல்ல விஷயத்துக்காக இந்த பொய்யை சொன்னா பரவாயில்ல. ஊட்டி கொடைக்கானல் எடுக்கப்பட்ட வீடியோவை போட்டா பரவாயில்ல. ஏன்னா ஊட்டி கொடைக்கானல் இதே மாதிரி கட்டை ரோட்டு ஓரத்துல சிமெண்ட்ல ஸ்லாப் கட்டி இருக்கு, அங்கே சிறுத்தை உட்காந்துருக்கும், அதை எடுத்து கூட கொல்லிமலையின் பேரை போடலாம். இந்த இடம் கொல்லிமலை தான் இருக்கு, எந்த நிறுவனமும் கிடையாது. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். இப்ப சேந்தமங்கலம் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்கிற மாதிரி சேலம் குண்டூர் நாடு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, சேலம் குண்டூர் நாடு, அதாவது பெரியசாமி கோயில் இருக்கு இல்லையா, அந்த ஏரியா தான் குண்டூர் நாடு. அங்கே சிறுத்தை இருக்கிற மாதிரி இருந்தா இந்நேரம் அதுக்கு பசிக்கும். பசிச்சா என்ன பண்ணும்? ஆடு மாடு மனுஷன் யாரையுமே பார்க்காத அடிச்சு தின்றோம். இது வரைக்கும் எந்த ஆடும் செத்ததா நியூஸ் கிடையாது, எந்த மனுஷனும் செத்ததா நியூஸ் கிடையாது. அப்ப சிறுத்தை என்னத்தை சாப்பிடுது? புள்ளையா, மர இலைகளையா? அது என்ன ஆடா மாடா இல்லை யானையா? அது ஒரு அசைவம் சாப்பிடக்கூடிய சிறுத்தை. இந்நேரம் கொல்லிமலையில சிறுத்தை இருப்பது உண்மையாக இருந்தால் அங்கே ஆடு மாடுகளை அடிச்சு தின்றுருக்கும் பசிக்கும் போது, இல்லை மனிதர்களை அடிச்சிருக்கும். அதை பத்தி எந்த செய்தியும் யூடியூப்லையும் கிடையாது, வனத்துறையிட்டையும் கிடையாது. ஸோ இது ஒரு திட்டமிட்ட நாடகம். கொல்லிமலையில் சிறுத்தைகள் கிடையாது. கொல்லிமலையில் நரி இருக்கு, காட்டு நாய் இருக்கு, காட்டு மாடு இருக்கு, மற்றபடி பாம்பு, நல்ல பாம்பு, ராஜநாகம் இது இருக்கு, காட்டு முயல், காட்டு பூனை இருக்கு, இது மட்டும்தான் இருக்கு. கரடியை இது வரைக்கும் இருந்ததா எவனும் படம் போடல, சிறுத்தை இருந்ததா படம் போடல. நாளைக்கே 4 கரடி ரோட்ல நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா அது கொல்லிமலையில தான் ரோட்ல இருந்துச்சுன்னு இருக்கு. என்ன ஆதாரம் இருக்கு?
அது ஊட்டியா இருக்கலாம், கொடைக்கானல் இருக்கலாம். அங்கிருந்த வீடியோவை கொல்லிமலை இருக்கிறதா போட்டு போட்டா யாருக்கு தெரிய போகுது? ஆனாலும் ஒரு எச்சரிக்கையா, கொல்லிமலைக்கு சுற்றுலா வரக்கூடிய கார்ல வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பஸ்ல வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பைக்ல வரவங்க காலையில 6 மணிக்கு மேல வாங்க, சாயந்தரம் 6 மணிக்குள்ள இங்க வந்து சிட்டியை ரீச் ஆயிடுங்க. அரப்பளீஸ்வரர் கோயிலா இருக்கட்டும், செம்மேடா இருக்கட்டும், இங்க வந்துருங்க, சிட்டிக்குள்ள வந்துருங்க. நைட்டு யாரும் டிராவல் பண்ணாதீங்க. நைட்டு டிராவல் பண்ணா இந்த வனத்துறையோ போலீஸோ உங்களை அடிச்சு கொன்னு சிறுத்தை மாதிரி இரும்புல செய்யப்பட்டதுல உங்களை கீறி சிறுத்தை கொண்டுச்சுன்னு பண்ணுவாங்க. அதுதான் இந்த நவீன உலகம். ஆக மொத்தம் கொல்லிமலையை கார்பரேட்டுகள் ஆக்கிரமிக்க திட்டம் போட்டுட்டாங்க. அதுக்கு தான் இந்த பிளான் பண்றாங்கன்னு நாங்க சந்தேகப்படுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கொல்லிமலையில தான் 25 வருஷமா இருக்கிறோம். ஒரு சிறுத்தை ஒரு கரடியை எங்க கண்ணால பார்க்கல. நடு காட்டுக்குள்ள நைட்டு 8-10 மணிக்கெல்லாம் உள்ள போவோம். கோரக்கர் குகை, அகஸ்தியர் குகை, சட்டமுனி குகை, இங்கெல்லாம் டீப் ஃபாரஸ்டுக்குள்ள போவோம். இது வரைக்கும் எந்த மிருகமும் எங்க கண்ணில் படல. எங்கள் கண்ணில் படாத இந்த மிருகம் போலீஸ் இன்ஸ்பெக்டர், அது ஒரு பொதுமக்கள் சொல்லியிருந்தா கூட நம்பலாம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் போனாங்க. முதல்ல இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்களும் வனத்துறையும் தொப்பையை வளர்த்துக்கிட்டு ஆபீஸ்லயே தூங்கி வழிஞ்சு ஓசியில சம்பளத்தை வாங்கி இருப்பாங்களே தவிர, நீங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு 1000 2000 கொடுத்தா தான் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க தவிர, சும்மா மக்கள் பணின்னு இவங்க செய்யவே மாட்டாங்க. தொப்பையை தூக்கிட்டு அவ்வளவு தூரம் 7000 உயரம் உள்ள இந்த இடத்துல வர மாட்டாங்க. வரும்போது சிறுத்தை பார்த்தாங்களா சொன்னாங்களா அப்படின்னு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு 100க்கு 100% பொய்யா தெரியுது. ஏன்னா சிறுத்தை உண்மையிலேயே குண்டூர்ல இருந்தா அங்க இருக்கிற ஏராளமான மக்களை அடிச்சிருக்கணும், இல்ல ஆடு மாடுகள் தின்றுக்கணும், அல்லது இங்க வர சுற்றுலா பயணிகளை தாக்கி இருக்கணும். எந்த ஆதாரமும் வீடியோவும் இல்லை. ஆக மொத்தம் இது பொய் தான். இருந்தாலும் இவங்க வேணும்னே சிறுத்தையை கொண்டாந்து கூட விட்டுருக்கலாம். தயவு செய்து கொல்லிமலைக்கு சுற்றுலா வரப்போகும் அன்பர்கள் ஒண்ணு கார்ல வாங்க. ஏன்னா கார் ஃபுல்லா கவர் ஆகியிருக்கு. சிறுத்தை வந்தாலும் கார் கண்ணாடியை தான் தாக்கும், அதை பத்தி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பைக்ல வராதீங்க, வரதா இருந்தா பகல்ல வாங்க, இரவில் வராதீங்க. மாபெரும் கொல்லிமலையை கார்பரேட்டுகள் ஆக்கிரமிக்க போறாங்க. ஏற்கனவே அரப்பளீஸ்வரர் கோயில் பின்னாடி இருக்கிற இடத்துல மத்திய அரசுக்கிட்ட அனுமதி வாங்கி டேம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. டேம் கட்டக்கூடிய காரணம் மக்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இந்த டேம்ல நீரை தேக்கி வச்சு அந்த ஆகாய கங்கைக்கு தண்ணி இனிமே வராது, இவங்க திறந்து விட்டா தான் வரும். நாங்க கொல்லிமலை அர்ப்பணிஸ் கோயில் டேம் கட்டி மின்சாரம் எடுக்க போறோம், இதன் மூலம் கொல்லிமலை மக்களுக்கு மின்சார தட்டுப்பாடு வரான்னு சொல்லி வேணும் இதுக்கு கொல்லிமலை மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு போராடிக்கிட்டு வராங்க. கேஸ் போட்டுட்டாங்க. அதை முறியடிக்கிறதுக்காக வேணுமுனே ஒரு நாளைக்கு 5 முறை கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோயில் சுற்றுப்பகுதியில் 3 கிலோமீட்டருக்கு கரண்டை வேணுமுனே கட் பண்ணி ஒரு நாளைக்கு 5 முறை கரண்ட் கட் ஆகுது. இதை பத்தி நாங்க ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்படி சதி பண்ணி இந்த கொல்லிமலையை ஆக்கிரமிச்சு டேம் கட்டுறது மின்சாரம் எடுக்க இல்லை. அம்பானி அதானி டேம் கட்டி அந்த தண்ணீரை சேமிச்சு வச்சு அந்த டேம் கட்டணும்னா தண்ணி சேர்ந்து போயிடும். கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் 1 லட்சம் லிட்டர் தேங்கி இருக்கும். அதை டியூப் மூலமா கீழே கொண்டுகிட்டு போய் மினரல் வாட்டர் தயார் பண்ணி வித்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு மத்திய அரசு கிட்ட அனுமதி வாங்கி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி டேம் கட்டிக்கிட்டு வராங்க. அந்த டேமுக்கு எதிர்க்க உள்ள எம்பெருமான் அறப்பளீஸ்வரர் கோயில் சீர் செய்யறதுக்கு பணம் இல்லாம மக்களுக்கிட்ட இந்த அறநிலைத்துறை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. அத இப்ப உங்க சந்தேகம் வந்தா நாளைக்கு கொல்லிமலைக்கு பகல்ல வாங்க. கொல்லிமலை அர்ப்பணிஸ் கோயில் எதிர்க்க பாத்தீங்கன்னா மண்ணை கொட்டி பாதி தான் வேலை முடிஞ்சிருக்கு, மீதி பாதி நிதி இல்லாம மக்களுக்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த அறநிலையத்துறை. கோயில் வருமானம் உண்டியல் வருமானம் என்ன ஆயிற்று? அங்கே சுத்தி கடைகள் இருக்கும், ஹோட்டல் இதெல்லாம், இதுக்கெல்லாம் எவ்வளவு தெரியுமா டென்ட்ரு? 3 வருஷத்துக்கு டென்ட்ரு 5 லட்சத்துல இருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் டெண்டர் விட்டுருக்குறாங்க. இப்ப முடிஞ்சு, இப்ப மார்கழி மாசம், கடந்த ஆடி மாசம் யூத் ஹாஸ்டல்னு ஒன்று இருக்கு. கோயில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ரோட்ல இருக்கும். செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். மோட்டர் பைக்கு காருக்கு காசு வசூல் பண்ணுவாங்க. அது அந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும், ஆடி 18க்கு மட்டும் அங்கேதான் இந்த கொல்லிமலையே மிகப்பெரிய திருவிழா, லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் 6 லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்குறாங்க. விட்டு அங்கே வைக்கிற அந்த வளையல் கடை, இந்த பொம்மை கடை, அவங்க ஒரு 3 நாள் கடை போடுவாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் 2000 5000 10,000 அடிமாட்டா மிரட்டி வாங்கி அதை உள்ளூர் மக்களுக்கு அந்த ஒரு மாசம் மட்டும் 6 லட்சம் ரூபா அந்த ஒரு மாசத்துக்கு டெண்டர் விட்டாங்களே, அந்த பணம் என்ன ஆனது? கோயில் உண்டியல் வருமானம் என்ன ஆனது? சுத்தி கடைகள் ஹோட்டல் இருக்கு இல்லையா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நீங்க கீழே ஒரு வாட்டர் பாட்டில் 30 ரூபாய்க்கு வாங்கினா இங்க கொல்லிமலை அர்ப்பணிசல் பக்கத்துல 50 ரூபா ஒரு பாட்டில். எது வாட்டர் பாட்டில், குடிக்கிற தண்ணி 50 ரூபா. 2 லிட்டரு, 1 லிட்டரு 20 ரூபாய் கீழே.
அரைப்பைசு கோயில்ல 30 ரூபா. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல போறேன். நிறைய மக்கள் கொல்லிமலையின உடனே இங்க மிளகு சீப்பா கிடைக்கும், ஒரிஜினல் மிளகு சிட்டில உங்க கடை பக்கத்துக்கெல்லாம் டூப்ளிகேட்டு தப்பா நினைச்சுக்கிட்டு கொல்லிமலையிலிருந்து மிளகு வாங்கிட்டு வா, சீரகம் வாங்கிட்டு வான்றீங்க. உங்களுக்கு ஒரு உண்மையா சொல்றேன். கொல்லிமலையில் எங்க நீங்க மிளகு வாங்கினாலும் சீரகம் வாங்கினாலும் குதிரவாளி மாப்பிள்ளை சம்பா வாங்கினாலும் அது இங்கு விளைவதில்லை. இங்க வந்து குளிர் பிரதேசம், அங்கே விளையிறது அங்க இருக்கிற மக்களுக்கே பத்தாது. எல்லாம் சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர்ல இருந்து பஸ்ஸில் வர வச்சு அதைத்தான் கொல்லிமலை மிளகுன்னு ஏமாத்தி விற்கிறானுங்க. இப்ப கொல்லிமலை மிளகுக்கும் மற்ற சிட்டியில விற்கிற மிளகுக்கும் என்ன வித்தியாசம்னா, கொல்லிமலை மிளகு சாயம் போன மாதிரி வெளுத்து போன கலர்ல மிளகு இருக்கும். அதே இது சிட்டி சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, பாண்டிச்சேரி, இந்தியா எங்கே வாங்கினா கண்ணங்கரேன்னு உருண்டையா இருக்கும். அது வெளி மாநிலம். கொல்லிமலையில குளிரா இருக்கிறதுனால அங்கே காயாது சரி, அதனால ஈரம் பட்டு காயறதுனால மிளகு வெளுத்து போன மாதிரி சாயம் போன துணி மாதிரி கொஞ்சம் செங்கலர்ல இருக்கும். ஆனா வெளியில இருந்து வர மிளகு கண்ணங்கரையன்னு கருப்பா உருண்டையா இருக்கும். இதை வச்சு பார்த்து ஏமாறாதீங்க. தேன் கொல்லிமலை தேனுன்னு 1000 2000 ஏமாத்தி சக்கரை பாகு ஊத்தி விற்கிறானுங்க. எட்டுக்கையம்மன் கோயில தான் இந்த ஃப்ராடே நடக்குது. எட்டுக்கையம்மன் கோயில இந்த கிழவன் கிழவி கிட்ட பாட்டில கொடுத்து விற்பானுங்க. நீங்க இறக்கப்பட்டு சரி கிழவன் கிழவியாச்சே கொல்லிமலையாச்சே பொய் சொல்ல மாட்டாங்கன்னு ஏமாந்து வாங்குனீங்கன்னா அது சக்கரை பாகு. அதை நீங்க வீட்லயே ஒரு கிலோ சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி பாட்டில் அடிச்சு நீங்க குடிக்கலாம். அது சர்பத்து. உண்மையான தேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேன் வாங்கி ஒரு டம்ளர் தண்ணியில ஊத்துனீங்கன்னா அது அடியில தங்கணும், கரையக்கூடாது. ஊத்தும் போதே கரைஞ்சா அது டூப்ளிகேட்டு. ஊத்தி கரையாம அடியில தங்குச்சுன்னா அது ஒரிஜினலு. ரெண்டாவது நியூஸ் பேப்பர், தினத்தந்தியா இருக்கலாம், மாலை முரசா இருக்கலாம், இல்ல டிஷ்யூ பேப்பர். இந்த ஹோட்டல் சாப்பிட்டீங்கன்னா கை துடைக்க கொடுப்பான் இல்லையா, அதுல ஒரு சொட்டை விட்டீங்கன்னா ஒரிஜினல் உண்மையான தேன் முத்து மாதிரி நிற்கும். டூப்ளிகேட் தேனு அந்த பேப்பர்ல கரைஞ்சி பேப்பரே ஃபுல்லா அப்படியே இதாயிடும். அது சக்கரை பாகு. என்னையவே ஒரு கிழவனு கிழவி ஏமாத்திச்சு, பரவாயில்ல ஏதோ அதுங்க வயிற்று பசி போகட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். இதுதான் டெஸ்ட். ஒரிஜினல் உண்மையான தேனு பேப்பர்ல ஒரு சொட்டு விட்டா அப்படியே முத்து மாதிரி நிக்கணும், கரையக்கூடாது, பேப்பர்ல ஊறக்கூடாது. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில உள்ள ஊத்துனீங்கன்னா அந்த தேன் அப்படியே அடியில போய் கெட்டியா தங்கணும். ஊத்தும் போதே கரையக்கூடாது. கரைஞ்சா டூப்ளிகேட்டு, கரையாம அடியில் தங்கினா ஒரிஜினல் தேன். இதை வச்சு நீங்க வாங்கிக்கங்க. கொல்லிமலையில் சிறுத்தைகள் நடமாட்டம் என்ற செய்தி பொய். ஏன்னா அந்த வீடியோ ஊட்டிலையும் எடுக்கலாம், கொடைக்கானலையும் எடுக்கலாம். அது கொல்லிமலை இதால தான் எடுக்கப்பட்டது என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்க. வேணுமுனே இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும், நைட்டு ஒரு 5-6 மணி போல பைக்ல எவனா வந்தா அவனை சிறுத்தை மாதிரி அந்த விரல்கள் மாதிரி உள்ள ஆயுதத்துல தாக்கி சிறுத்தை தான் கொண்டுச்சுன்னு கதையை கட்டுவானுங்க. இதன் மூலம் மக்களை காலி பண்ண வச்சு அந்த கார்பரேட்டை கொடுத்து அங்க டங்ஸ்டன் இருக்கு, தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, யுரேனியம் இருக்குன்னு கொள்ளையடிக்க பார்ப்பானுங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஆறாவது அறிவுன்னு ஆண்டவன் கொடுத்துக்கிறான். அதை வச்சு யோசனை பண்ணிக்கோங்க. கொல்லிமலைக்கு வர்றதா இருந்தா அது 2 கால் சிறுத்தையா இருக்கட்டும் அல்லது 4 கால் சிறுத்தையா மனித மிருகமா இருக்கட்டும், கார்பரேட்டா இருக்கட்டும், எச்சரிக்கையா இருங்க. பகல்ல வாங்க, அரப்பளீஸ்வரர் பாருங்க, பெரியசாமி கோயிலை பாருங்க. பெரியசாமி கோயில தான் சிறுத்தை இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சிறுத்தை இருக்கக்கூடிய பகுதி குண்டூர் நாடுன்னு சொல்றாங்க. அதாவது சோழக்காட்டுல இருந்து குழிவளவு, குண்டூர் நாடு, குண்டலின நாடு, இந்த வழியா வரக்கூடிய எட்டுக்கையம்மன் கோயில் இந்த வழியா வரக்கூடிய வழிதான். அந்த பக்கம் வரவங்க எச்சரிக்கையா வாங்க. சிறுத்தை தாக்காது, அது அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து முயல், காட்டு பூனை, காட்டு நரி, காட்டு பன்னி இதைத்தான் சாப்பிடும். ஆனா இவனுங்க சிறுத்தையின் பேரை வைத்து உங்களை நடுவழியில அடிச்சு கொன்னு சிறுத்தை மாதிரி விரல் உள்ள ஆயுதத்தால் உங்க உடம்புல கீறி சிறுத்தை தான் தாக்குச்சுன்னு அலிபைய, அதாவது ஆதாரத்தை பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் பகலில் கொல்லிமலைக்கு வாங்க. மிகப்பெரிய சதி சிறுத்தையின் பெயரை சொல்லி இங்க நடந்துகிட்டு இருக்கு. சிறுத்தை இந்த கொல்லிமலையில் கிடையாது, கிடையாது, கிடையாது. சிறுத்தை இந்த வீடியோவை நான் போட்டதுக்கு காரணம், இது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடில் எடுக்கப்பட்டதாக இருக்கலாம். கொல்லிமலையில் சிறுத்தை கிடையாது. நான் இது வரைக்கும் பார்க்கல, மக்களும் பார்க்கல. மக்கள் பார்த்ததா வதந்தியை கிளப்புது யாரு? கவர்மெண்ட்டு. இதுக்கு காரணம் மக்கள் இடத்த ஆக்கிரமிக்க கூடாது. இந்த இடத்த ஃபுல்லா கார்பரேட் வெளிநாட்டுக்காரங்கிட்ட கொடுத்து 1000 கோடி 2000 கோடின்னு கமிஷன் அடிக்க முயற்சி நடக்கிறது. கொல்லிமலையில் சிறுத்தையோ கரடியோ கிடையாது. கரடிகள் ஏதோ 1-2 இருந்துச்சுன்னா அது அடர்ந்த காட்டு கீழே தான் இருக்கும், மேல வராது. அதுங்களுக்கு உயிர் மேல் ஆசை இருக்கு. அதனால வர மக்கள் சிறுத்தையின் பெயரை சொல்லி மனிதர்கள் உங்களை வேட்டையாடி விடக்கூடாது என்பதற்காக பகலில் வாருங்கள். மக்கள் நடமாட்டம் இருக்கும், உதவிக்கு ஓடி வருவார்கள். இரவில் தயவு செய்து யாரும் பைக்கிலேயோ கார்ல வேணா வாங்க, எங்கேயும் நிறுத்தாதீங்க. அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. சிறுத்தை வந்தாலும் மேலே ஏற்றி அடிச்சு தூக்கி போய்கிட்டே இருங்க, யாரும் நிறுத்தாதீங்க. லாரியில வரவங்க, கார்ல வரவங்க தாராளமா வரலாம், எந்த டைம் வேணாலும் வரலாம். பைக்கில் வரவங்க ஜாக்கிரதையா பகலில் மட்டும் வாங்க.
சொல்லிட்டோம், கொல்லிமலையில் சிறுத்தை கிடையாது. சிறுத்தை பற்றிய இந்த வீடியோ ஊட்டி கொடைக்கானலில் எடுக்கப்பட்டதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நாங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகம் மாணவி கற்பழிக்கப்பட்டார், அண்ணாமலை சாட்டையில் அடித்துக் கொன்ற என்ற தனி மனிதன் ஒருவனுடைய வீடியோவை நாங்கள் போடுவதில்லை. உலக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவான வீடியோவைத்தான் நாங்கள் போடுவோம் என்று கூறி, ஆறறிவு உள்ள மனிதர்கள் யோசித்து நிதானமாக சிந்தித்து செயல்படுங்கள். நீங்க ஏமாந்தா உங்க உயிரை பலி வாங்கி இந்த இந்தியாவையே வெளிநாட்டுக்காரனை விற்று விடுவார்கள் என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். JOKER TV மாயாவி. நன்றி.